காசியில இறப்பவர்களுக்கு மறுபிறவி அப்படின்றதே இல்லை. இறப்பவர்களோட செவிகளில் பகவானே தாரக மந்திரத்தை உபதேசித்து அவர்களுக்கு முக்தி அளிக்கிறார். காசி அப்படின்னா கர்மங்களை நாசம் செய்வதால் அதற்கு காசி அப்படின்னு பெயர் விளங்கிற்று. காசி கஷேத்திரத்துக்கு எத்தனையோ பெருமைகள் இருக்கு. ஒரு சமயம் பரமசிவன் சஞ்சரிச்சுக்கிட்டு வரும்பொழுது பிரம்மலோகத்தை அடைகிறாரு. பிரம்மதேவன் ஓடி வந்து பகவானை வரவேற்று பல விதங்கள்ல பூஜிக்கிறாரு. சிவபெருமானை பல விதங்களையும் ஸ்தோஸ்திக்கிறாரு. பிரம்மதேவனுடைய 5 திருமுகங்கள்ல 4 முகங்கள் மட்டுமே பகவானை புகழ்ந்து பாடுது. ஐந்தாவதாக உள்ள முகம் புகழ்வதற்கு மாறாக செருக்குடன் பகவானை நிந்தித்தது. ஈசனுக்கு சற்று வேதனை அடைந்து பிரம்மதேவரோட புனிதத்தன்மை இந்த ஐந்தாவதா உள்ள முகம் கெடுக்குது அப்படின்னு வருத்தப்படுறாரு. அதை அனுமதித்தால் அது பிரம்மதேவனுக்கு தான் துன்பம் அப்படின்னு அவரை நெருங்கி தன்னோட கை விரலால அதை கிள்ளி எறிகிறாரு. ஐந்தாவது தலையை கிள்ளி எடுத்தோன்னே அந்த ஐந்தாவது தலை கீழே விழறதுக்கு பதிலாக சிவபெருமானோட கையிலேயே அப்படியே ஒட்டிக்குது. பிரம்மஹத்தி தோஷம் அவரை பிடித்ததால தலை தன்னோட விரலை விட்டு அகலவில்லை. பிரம்மதேவனுக்கு சரஸ்வதியின் சாபம் ஒன்று இருந்தது. அவளை சிருஷ்டித்த போது அவளுடைய அபரிவிதமான அழகையும் அறிவையும் கண்டு அவளை தாமே அடைய எண்ணினார் பிரம்மதேவன். சரஸ்வதியை தம்மை மணக்கும்படி கூறிய போது சரஸ்வதி சம்மதிக்கல. பிரம்மதேவன் தான் சரஸ்வதி தேவியை சிருஷ்டிக்கிறாங்க, அதனால் அவங்களுக்கு மகள் முறை வருது அப்படின்னு சரஸ்வதி தேவி பிரம்மரை மணக்க மறுக்கிறாங்க. சரஸ்வதி தேவியை வற்புறுத்தி திருமணம் செஞ்சுக்கிறாரு பிரம்மதேவர். மகளேன்னு அழைக்கிற வாயால மனைவியை அழைக்க வைத்த தோஷத்துக்காக பின்னால் ஒரு சமயம் கைலாசநாதரால தகுந்த தண்டனை பெறுவீர்கள் அப்படின்னு சரஸ்வதி தேவி சாபம் கொடுக்கறாங்க. அதன் காரணமாகவே பிரம்மதேவரோட ஐந்தாவது சிரம் சிவனை நிந்தித்ததும் அவரால கிள்ளப்பட்டது. பிரம்மஹத்தி தோஷம் நீங்க சிவபெருமான் பல சேத்திரங்களுக்கு போறாரு. எங்கு போனாலும் கைவிரல்ல ஒட்டி கொண்டிருந்த பிரம்மதேவரோட சிரம் நீங்கவில்லை. கடைசி அவர் காசியை அடைகிறாரு. அங்கு சென்றவுடன் விரல்ல ஒட்டி கொண்டிருந்த சிரம் விழுந்து விட்டது. பகவானுக்கு சந்தோஷம் ஏற்பட்டது. அந்த ஸ்தலத்திலேயே நித்தியவாசம் கொண்டார். பிரம்மதேவரோட தலை விழுந்த இடத்துக்கு கபால மோசனம் அப்படின்னு பெயர் விளங்கிற்று. சகலமான பாவிகளும் காசியில இறக்க நேர்ந்தால் அவர்கள் பாவங்கள் ஒழிந்து முக்தியை அடைவார்கள். யாவருக்கும் முக்தி கொடுப்பதால் அரிமுக்தம் அப்படின்ற பெயரும் இந்த நகருக்கு உள்ளது. அதாவது தன்னிடத்துல வருபவர்களுக்கு கைவிடாது முக்தி அளித்து ரட்சிக்கிறது அப்படின்ற பொருள். நைமிசாரண்யம், குருஷேத்திரம், கங்கா துவாரம், புஷ்கரம் ஆகிய புண்ணிய தீர்த்தங்கள்ல ஸ்நானம் செய்தால்தான் முக்தி கிடைக்கும். அந்த இடங்கள்ல இருந்தால் முக்தி கிட்டாது. பிரயாகையில இறந்தால் முக்தி கிட்டும் என்றாலும் காசியில் பகவான் நித்தியவாசம் செய்து வருவதால் பிரயாகைக்கும் மேலான இடத்தை பெற்றுள்ளது. காசி நகரம் கஷேத்திர மகிமை, தீர்த்த மகிமை, மூர்த்தி மகிமை ஆகிய மூன்றையும் உடையது. குபேரன் அந்த கஷேத்திரத்தில் பகவானை ஆராதித்து உயர் பதவியை பெற்றார்.
விஷ்ணு, லக்ஷ்மி, பிரம்மதேவன் மற்றும் தேவர்களும் வியாசர் முதலான யோகிகளும் அங்கே பகவானை பூஜித்து அனுக்கிரகம் பெற்றுள்ளனர். காசி முக்தி கிடைக்கக்கூடிய இடம். அங்க போய் ஒருத்தன் பாவம் செய்யறான் அப்படின்னா அவன் பிசாசு ரூபமே அடைவான். அந்த கஷேத்திரத்துல வசித்து அங்கேயே உலக வாழ்வை நீத்தலானது சாதாரணமாக கிடைக்கக்கூடியது இல்லை. முக்தி தலங்கள் அப்படின்னு சொல்லப்படுற 7 தலங்கள்ல 6 தலங்களான மதுரை, மாயை, காஞ்சி, அவந்தி, துவாரகை, அயோத்தி ஆகியவற்றை தரிசிப்பவனுக்கே மறு ஜென்மத்துல காசியில பிறக்கக்கூடிய பாக்கியம் கிட்டும். அங்கே பகவான் விஸ்வநாதர் அப்படின்ற திருநாமத்தோடு பார்வதி சமேதராய் என்றும் அருளாட்சி செய்து வருகிறார்.